அப்ப இப்படிப்பட்ட கேடுகட்ட கூட்டம் தான் தௌஹீத் என்ற பேர்ல வழி எடுத்துக்கிட்டு இருக்கான். சரியான நபர்களாக இருந்தா இவன் உண்மையிலேயே இவர்களுக்கு வந்து திராணி இருக்குமேயானால், தைரியம் இருக்குமேயானால், இந்த வழிகட்ட கூட்டத்தினரை பார்த்து ஜோக் அடிக்கக்கூடிய ஜாக்கு கூட்டமா இருந்தாலும் சரி, எல்லாம் சேர்ந்து திரியக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இந்த கபரு வணங்கிகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பகிரங்க அறைகோல் விடுக்கின்றோம். நீ சரியான நபரா இருந்தா நாங்க இல்லாத நேரத்துல எங்க மேல சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை எங்க முன்னாடி சொல்ல தயாரா? நாங்க பகிரங்க அறைகோல் விடுக்கின்றோம். கண்டகளிய நோட்டீஸ போட்டுட்டு ஓடிடுறது. வாழ விவாதம் பண்ணுவோம், வா உட்கார்றியா, கேட்போம், இதெல்லாம் கேட்போம். எல்லாத்துக்கும் பகிரங்க அறைகூவல் விடுக்கின்றோம். நீங்க சரியான நபர்களா இருந்தா வா, எல்லாரும் வா, ஒப்பந்தத்தை போட்டு நீ வந்து சொல்லக்கூடிய எங்க நாங்க இல்லாத நேரத்துல எங்க மேல சொல்றீங்க அவதூறு, உனக்கு தைரியம் இருந்தால் திராணி இருந்தால் எங்க முன்னாடி வந்து சொல்லு என்று அவர்களுக்கு பகிரங்க அறைகூவல் விட்டு நிறைவு செய்கின்றேன். வாயுதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.